ஹாய் கைஸ், இன்னைக்கு கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல ஒரு முக்கியமான தீர்ப்பை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். கேரளாவை சேர்ந்த ஜோசப் நிக்லோவஸ்ங்கிறவர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஐஹெச்ஏ டிசைன்ஸ்ங்கிற ஷாப்ல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க. ஃபார் பர்பஸ் வந்து அவங்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அதுல ஒரு சாரியோட காஸ்ட் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா. அந்த சாரியை ஃபங்க்ஷன் எனக்கு வியர் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த சாரியை வியர் பண்ண அன்னைக்கு ஸ்கின்ல பட்டு அந்த சாரி வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. அதாவது ஒரு வெளுத்த மாதிரி சாயம் போன மாதிரி மாறி இருக்கு. உடனே அவங்க ஐஹெச்ஏ டிசைன்ஸை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னதுக்கு அவங்க ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. நேர்லயும் கேட்டிருப்பாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அதை தொடர்ந்து அவங்க என்ன இமெயில் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா லீகல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருப்பாங்க. எதுக்குமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாம ஐஹெச்ஏ டிசைன்ஸ் இருந்திருப்பாங்க. ஜோசப் நிக்லோஸ் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எர்ணாகுளத்துல இருக்கிற மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துல Consumer Protection Act section two clause ten, section two clause eleven and section two clause forty seven கீழே ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் விசாரிச்ச சேர்மன் அண்ட் மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஐஹெச்ஏ டிசைன்ஸ் கொடுத்த சாரியில டிஃபெக்ட் இருந்ததாகவும் ஐஹெச்ஏ டிசைன்ஸ் வந்து சர்வீஸ் டெபிசியன்சியோட நடந்துகிட்டதுனால கம்ப்ளைண்ட்டுக்கு சாரியோட காஸ்ட் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாயை ரீஃபண்ட் பண்ண சொல்லியும், மற்றும் அவங்க மன உளைச்சல் மற்றும் அலைச்சலுக்கு பதினையாயிரம் ரூபாயும் மற்றும் வழக்கு செலவு தொகையா ஐயாயிரம் ரூபாயும் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்களுக்கு இழப்பீடா கொடுத்திருப்பாங்க. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம section two clause ten, section two clause eleven of Consumer Protection ஆக்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thanks.